இந்த நாயை நீங்கள் நல்லா பாருங்கள். யார் இப்படி கம்பி போட்டு கட்டி வச்சுருக்காங்கன்னு தெரியல. அந்த நாய் வாய் திறக்க முடியாத மாதிரி இருக்குது. பாவம், ஃபுட்டு தண்ணி இல்லாமல் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்திலேருந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஆக்சுவலி இது நம்மக்கிட்ட வந்து மூணு நாலு நாள் ஆச்சு. ஆனால் நமக்கு சிவகங்கையில் ரெஸ்கியூவர்ஸ் இல்லாதனால அது அப்படியே கிடக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யாரும் போகிற மாதிரி இல்லை. ஸோ நான் இன்னைக்கு காலை இன்னைக்கு அந்த இன்ஃபார்மர் மிஸ்டர் ராமமூர்த்தி என்னை கூப்பிட்டாரு. மேடம் ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு கேட்டார். என் சைடில் எல்லாமே பார்த்துட்டேன்னா அவ்வளோ தூரம் வர்றதுக்கு ஆள் இல்லை, அங்கேயும் ஆள் இல்லைன்னேன். வழி இல்லை மேடம், நாய் விட்டேன்னு ரெண்டு நாளில் செத்து போயிடும் மேடம் அப்படின்னாரு. சரி அப்புறம் யாராடா யாருக்கிட்ட பேசலாம்னு நினச்சிட்டு அப்புறம் நான் ஸ்னேக் பாபுவை கூப்பிட்டேன். எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, நீங்கள் தயவு செஞ்சு போய் அந்த நாய் எப்படியாச்சும் நாளைக்கு ரிலீஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன். கண்டிப்பாக மேடம் நான் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி அவங்கக்கிட்டேயும் சொல்லியிருக்கேன். அந்த நாய் வந்து வெளியில தான் சுற்றிட்டு இருக்கான், கொஞ்சம் ஒரு இடத்துல பிடிச்சி வச்சுட்டு கொஞ்சம் கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். நம்ம பாபு இருக்கிற இடத்துக்கும் அவங்க இருக்கிற இடத்துக்கும் ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுமா, பரவாயில்லன்னு சொல்லியிருக்காருங்க ஸ்னேக் பாபு. ஸோ ஆண்டவனை கொஞ்சம் வேண்டிக்குங்க. நாளைக்கு இது இந்த இந்த ரெஸ்கியூஸ் ரெண்டுமே, இந்த கள்ளக்குறிச்சி ஆகட்டும், இந்த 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 சிவகங்கை இஷ்யூ ரெண்டுமே நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகணும்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்குங்க. இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு நம்மளால் அதுதான்ப்பா பண்ண முடியும்.